அத்தியாயம் ஒன்று. நகரத்தின் அந்த மந்தமான காலை. சூரியன் வெளியில் வெயில் விட ஆரம்பித்திருந்தாலும் அரவிந்தின் மனம் இன்னும் குளிராகத்தான் இருந்தது. அலுவலகம், டிராஃபிக், வாழ்க்கை எல்லாமே இயந்திரமாகிவிட்டது. அந்த நேரத்தில் கதவின் கீழே ஒரு கடிதம் இருந்தது. அவன் எடுத்துப் பார்த்தான். பொன்னால் அச்சிடப்பட்ட ஒரு திருமண அழைப்பிதழ். திரு விக்னேஷ், திருமதி அனிதா என்ற பெயர் அவனது கண்களில் படும் முன் அவன் இதயம் ஒரு நொடி தடுக்கியது. அனிதா. அந்த பெயர் அவனுக்கு இன்னும் ஒரு நிழல் போல துரத்திக் கொண்டே இருந்தது. நான்கு வருடங்களாகிவிட்டது. ஆனால் அந்த ஒரு பெயரே அவனது உள்ளத்தை இன்னும் கிழிக்கத் தெரிந்தது. அவன் சற்றே புன்னகையுடன் அழைப்பிதழை மூடினான். அவன்தான் என் நெருங்கிய நண்பன் விக்னேஷ். அவள்தானா அவனுடைய மனைவி? இல்லை, இருக்காது, அதற்கு வாய்ப்பு இல்லை. பேர் மட்டும் ஒன்றாக உள்ளது. அவன் மனம் குழம்பியது. ஒரு நொடி அவன் யோசித்தான், போக வேண்டுமா இல்லையா? ஆனால் ஒருவிதமான அமைதியற்ற உணர்ச்சி அவனை கவர்ந்தது. போக வேண்டும், ஒருமுறை பார்க்க வேண்டும், அவன் தன்னிடம் சொன்னான். திருமண நாள் நெருங்கியது. அரவிந்த் பழைய கிராமத்திற்குத் திரும்பினான். அந்த பச்சை வயல்கள், மரத்தின் கீழே சிக்கி விளையாடிய சிறுவயது நினைவுகள் எல்லாமே அவனுக்குள் மீண்டும் உயிர் பெடுத்தன. விக்னேஷ் அவனை பார்த்ததும் களிப்புடன் அணைத்துக் கொண்டான். டே அரவிந்தா, இவ்வளவு நாட்களுக்குப் பிறகு உன்னை பார்க்கிறேன். அரவிந்த் சிரித்தான். ஆமாடா, நீதான் மணமகன் போல தெரியுதே. அவர்களின் சிரிப்புகளுக்குள் அரவிந்தின் கண்கள் எப்போதும் அந்த மணப்பெண்ணைத் தேடின. ஆனால் அவள் எங்கும் இல்லை. விருந்தினர்கள் கூட்டம், சத்தம், இசை எல்லாவற்றிலும் அவன் மனம் வேறு ஏதோ தேடிக் கொண்டிருந்தது. மாலை நேரம். திருமண மண்டபத்தில் விளக்குகள் ஏற்றப்பட்டன. மணமகன் மேடையில் அமர்ந்திருந்தான். அவன் அருகில் புடவையில் ஒளிரும் ஒரு பெண். அரவிந்த் அந்த முகத்தை பார்த்தவுடனே கையைச் சற்று நடுங்கினான். அந்த முகம் அவனது கனவுகளில் நூற்றுக்கணக்கான முறை பார்த்தது. அது அவள்தான், அனிதா. அவன் கண்கள் நீண்ட நேரம் அவளை பார்த்தன. அவளும் அவனை பார்த்து ஒரு நொடி உறைந்தாள். அவளது முகத்தில் ஒரு சிறு அதிர்ச்சி மறைந்துவிட்டது. ஆனால் அந்த நொடி அரவிந்தின் உள்ளத்தில் மின்னல் போல் பாய்ந்தது. திருமண நிகழ்ச்சி தொடங்கியது. அரவிந்த் வெறும் வெளிப்படையாக சிரித்துக் கொண்டிருந்தான். அவன் உள்ளம் நெருப்பு போல எரிந்தது. அவள் அவனை விட்டுச் சென்ற நாள் நினைவில் வந்தது. நீ என்னை நேசிப்பதை விட உன்னிடம் வசதியில்லை அரவிந்த். வாழ்க்கை ஒரு கனவல்ல, நிதானம் தேவை. அந்த ஒரு வாக்கியம்தான் அவனை அழித்தது. அவள் பணக்கார ஒருவரை தேர்ந்தெடுத்தாள் என்று அவன் கேட்டான். ஆனால் அந்த ஒருவர் அவனுடைய நெருங்கிய நண்பன் விக்னேஷ் என்று அவன் இப்போதுதான் அறிந்தான்.
அவன் மனம் உடைந்து இரு கண்களும் வெறுமையாக மாறின. திருமண சடங்குகள் முடிந்தன. விக்னேஷ் மகிழ்ச்சியாக அனைவரையும் வரவேற்றான். அரவிந்த், இது என் மனைவி அனிதா. அவளும் புன்னகையுடன் தலையசைத்தாள். அந்த சிரிப்பு அவனுக்கு காதல் காலத்தில் இருந்ததல்ல, அது போலி சிரிப்பு. அவள் இப்போது ஒரு வேறு முகம். அவள் கண்களில் பயம் இருந்தது. அவன் எதையாவது சொல்லிவிடுவானோ என்ற பீதி. இரவு. மணமக்கள் அறை மூடிய பிறகு வெளியே மெல்ல மழை பெய்தது. அரவிந்த் மண்டபத்தின் வெளியில் நின்று சிகரெட் ஏற்றினான். மழைத்துளிகள் அவன் முகத்தில் விழுந்தன. அவை கண்ணீரா மழையா என்று அவனுக்கே தெரியவில்லை. ஏன் அவள் இப்படி செய்தாள்? நான் தான் அவளை உண்மையாக நேசித்தேன். அந்த நேரம் பின் கதவு வழியே ஒருவள் வெளியில் வந்தாள். அனிதா. அவள் மெதுவாக அவனை அணுகினாள். அவன் திரும்பிப் பார்த்தான். இருவரும் சில நொடிகள் பேசாமல் பார்த்து கொண்டனர். அந்த மௌனம் ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம். அவள் முதலில் வாயைத் திறந்தாள். நீ இங்கே எப்படி வந்தாய்? அவன் குளிர்ந்த குரலில் சொன்னான். உன் கணவரின் நண்பன் நான். அவளுக்கு வார்த்தை வரவில்லை. அவள் கண்ணில் ஏதோ குற்ற உணர்ச்சி. நீ என்னை ஏமாற்றினது போதும். இப்போது அவனையும் ஏமாற்றுகிறாயா? அவனுடைய குரல் நிதானமாக இருந்தாலும் அதற்குள் அழுத்தப்பட்ட கோபம் இருந்தது. அவள் நடுங்கினாள். அரவிந்த், தயவு செய்து இப்படி பேசாதே. கடந்ததை மறந்துவிடு. மறக்கணுமா? நான் நேசித்தவள் இப்படி என் நண்பனுடன் மணவிழா நடத்தும் போது நான் அமைதியாக இருக்கணுமா? அவள் கண்ணீருடன், நான் ஏற்கனவே தவறு செய்தவள்தான். தயவு செய்து இப்பொழுது எதுவும் செய்யாதே. விக்னேஷ் அறியக்கூடாது. அவன் ஒரு நிமிடம் அவளை பார்த்தான். பின் மெதுவாக புன்னகைத்தான். நான் எதையும் செய்ய மாட்டேன். ஆனால் அவள் கண்ணை உயர்த்தினாள். அவன் சிகரெட் சாம்பலை வீசிக்கொண்டே சொன்னான். நீ உண்மையை மறைத்து வாழ விரும்பினால் அதற்கொரு விலை உண்டு அனிதா. ஐம்பது லட்சம் ரூபாய். இல்லையென்றால் நாளை உன் கணவரிடம் உண்மையை சொல்லிவிடுவேன். அவள் முகம் வெண்மையாய் மாறியது. நீ மிரட்டுகிறாயா? இல்லை, ஒரு ஒப்பந்தம். என் அமைதிக்கு ஒரு விலை வைத்திருக்கிறேன். அவள் எந்த வார்த்தையும் சொல்லாமல் திரும்பிப் போனாள். மழையில் அவளது நிழல் கரைந்தது. அவனோ நின்று கொண்டே காற்றில் குளிர்ந்த புகையை வெளியேற்றினான். அவனது முகத்தில் சின்ன புன்னகை. அது பழிவாங்கிய புன்னகைதான். அந்த இரவு முழுவதும் அரவிந்த் தூங்கவில்லை. அவன் மனதில் பல யோசனைகள், பழைய நினைவுகள், வலி அனைத்தும் ஒரே நேரத்தில் மிதந்தன. அவன் தன்னிடமே சொன்னான், நீ செய்த துரோகத்துக்கு இதுதான் தண்டனை, அனிதா.
வெளியில் விடியற்காலை வெளிச்சம் பரவிய போது அவனது முகத்தில் ஒருவிதமான அமைதியில்லா சாந்தம் தெரிந்தது. அவனது பழி ஆரம்பித்துவிட்டது. அத்தியாயம் இரண்டு. மறுநாள் காலை. திருமண மண்டபத்தில் மக்கள் கூட்டம். பாடல்கள், நகைச்சுவை, புகைப்படம் எல்லாம் முடிந்து நிசப்தம் நிலவியது. விக்னேஷ் தனது மனைவி அனிதாவுடன் புன்னகையோடு அனைவரிடமும் விடை பெற்றுக் கொண்டிருந்தான். அரவிந்த் முகத்தில் அமைதி போல தோன்றினாலும் அவன் உள்ளம் தீ போல எரிந்தது. அவன் பையிலிருந்து போனை கையில் எடுத்தான். அவளது பெயர் அனிதா இன்னும் கான்டாக்ட் லிஸ்டில் இருந்தது. அவன் அதை பார்த்து சிரித்தான். உன்னை மறக்க நான் எத்தனை முறை முயன்றேன் அனிதா, ஆனால் நீயே என்னை மறந்துவிட்டுச் சென்றாய். அவன் மண்டபத்தை விட்டு வெளியேறினான். அவன் மனதில் அவள் சொன்ன கடைசி வார்த்தை மீண்டும் மீண்டும் எதிரொலித்தது. தயவு செய்து விக்னேஷிடம் எதுவும் சொல்லாதே. அந்த பயத்தின் குரல் அவனை வலுவாக தட்டி எழுப்பியது. அந்த பயம்தான் எனக்கு ஆயுதம் என்று அவன் தன்னுள் சொன்னான். அந்த இரவு அனிதா திருமண வீட்டில் இருந்தாள். அவளுடைய மனம் அமைதியாக இல்லை. அவன் சொன்ன மிரட்டல் வார்த்தைகள் காதில் ஒலித்துக் கொண்டே இருந்தன. ஐம்பது லட்சம், அது அவளுக்கு பெரிய தொகை. அவள் கணவர் விக்னேஷ் ஒரு பணக்கார குடும்பத்திலிருந்து வந்தவர் என்றாலுமே திருமணத்திற்குப் பிறகு எல்லாமே கட்டுப்பாடான வாழ்க்கை. அவன் மிரட்டல் உண்மையாகிவிட்டால் அவளது வாழ்க்கை அழிந்துவிடும். அவள் இரவு முழுவதும் உறங்கவில்லை. விக்னேஷ் பக்கத்தில் தூங்கிக் கொண்டிருந்தான். அவள் அவனுடைய முகத்தை பார்த்து, நீ உண்மையை அறியக்கூடாது என்று மனதில் முணுமுணுத்தாள். மறுநாள் அரவிந்த் நகரத்துக்கு திரும்பியிருந்தான். அவன் அலுவலகத்தில் கூட கவனமின்றி அமர்ந்திருந்தான். கணினி திரையில் எதையும் பார்க்காமல் நினைவுகளில் மூழ்கினான். அவளுடன் கழித்த அந்த காலங்கள், மாலை நேரங்களில் காப்பி, கடற்கரை நடை, அவள் சிரிப்பில் அவன் கண்ட உலகம் எல்லாம் அவனை நொறுக்கியது. அந்த நினைவுகளுக்குள் அவன் தன்னிடம் தானே பேசிக்கொண்டான். நீ எனக்கு துரோகம் செய்தாய் அனிதா. நான் உன்னை நேசித்தது பிழையா? இப்போது நீயும் அதே வேதனையை அனுபவிக்கணும். அவன் தன் கையடக்க தொலைபேசியில் ஒரு மெசேஜ் தட்டினான். பணம் தயார் பண்ணு, நேரம் உனக்கு ஒரு மாதம், தேதியை பின்பு சொல்றேன். அவன் அந்த மெசேஜை அனிதாவிற்கு அனுப்பிவிட்டான். அவள் அந்த மெசேஜை வாசித்தபோது அவள் கைகள் நடுங்கின. அவளது கண்களில் பயம் தெளிவாக தெரிந்தது. நாட்கள் கடந்து போனது. அனிதா வெளிப்படையாக அமைதியாக இருந்தாலும் உள்ளே கலங்கிக் கொண்டிருந்தாள். விக்னேஷ் அதை கவனித்தான். ஒருநாள் அவன் மெதுவாக கேட்டான், அனிதா, நீ சமீபத்தில் ஒரே குழப்பமாக இருக்கிறாய். ஏதாவது பிரச்சனை இருக்கா? அவள் விரைவாக சிரித்தாள். இல்ல, சோர்வுதான். ஆனால் அந்த சிரிப்பு போலியானது.
விக்னேஷ் அவளது கைகளைப் பிடித்து, நீ சோகமாக இருந்தால் எனக்குச் சொல்லணும். நாம் இப்பொழுதுதான் வாழ்க்கை ஆரம்பிக்கிறோம் என்றான். அவளுக்கு அந்த வார்த்தைகள் அரவிந்தின் மிரட்டலாகவே கேட்கப்பட்டது. வாழ்க்கை ஆரம்பம், ஆனா எப்போ முடிவாகிடுமோ தெரியாது. அந்த இரவு அவள் வங்கிக் கணக்குகளை பார்த்தாள். அவளிடமிருந்த நகைகள் சில, மாமியார் வீட்டில் வைத்திருந்த சில. அவள் யோசித்தாள், இது போதும் தானா ஐம்பது லட்சத்திற்கு? அவளது மனம் நொறுங்கியது. இதற்கிடையில் அரவிந்த் விக்னேஷை ஒருமுறை சந்திக்க முடிவு செய்தான். ஒரு மதியம் அவன் கிராமத்திற்கு மீண்டும் சென்றான். விக்னேஷ் மகிழ்ச்சியுடன் அவனை வீட்டுக்குள் வரவேற்றான். டேய், நீ வந்திருக்கிறாயா? இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அரவிந்த் புன்னகையுடன் இருந்தாலும் அவன் கண்கள் அனிதாவைத் தேடின. அவள் கிச்சனில் இருந்தாள். அவள் சற்றே அவனது பார்வையை உணர்ந்து உடனே திரும்பிப் பார்த்தாள். அவனோ சும்மா கண்ணசைத்தான். அவள் நடுங்கினாள். விக்னேஷ், உங்க வீடு ரொம்ப அழகா இருக்குடா. அனிதாவும் ரொம்ப பிஸியா இருப்பா போல. விக்னேஷ் சிரித்தான். ஆமாடா, அவள் எல்லாத்தையும் கவனிக்கிறா. நானும் ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷம் என்ற ஒரு வார்த்தை அரவிந்தின் இதயத்தை ஊடுருவியது. அவன் உள்ளம் முழுக்க தாங்க முடியாத வலி. அவன் மனத்தில் ஒரு எண்ணம் எழுந்தது. இந்த சந்தோஷம் அவளுக்கே வேண்டியதுதானா? நான் இதுவரை அனுபவிக்காததை அவள் அனுபவிக்கிறாளா? அவன் உள் கோபத்தை அடக்கிக் கொண்டான். பின்னர் விக்னேஷை விட்டு வெளியேறிய போது அனிதாவை வாயிலில் ஒருமுறை பார்த்தான். அவள் மெதுவாக கண்ணால் வேண்டிக் கொண்டாள், தயவு செய்து எதுவும் சொல்லாதே. அவன் வெறும் புன்னகையுடன் கையை உயர்த்தி காட்டினான். நேரம் இன்னும் இருக்கு. அந்த இரவு அவள் மெசேஜ் அனுப்பினாள். அரவிந்த், தயவு செய்து இதை நிறுத்து. நான் உனக்கு பணம் தருவேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் தேவை. அவன் பதில் கொடுத்தான். சரி, மாத முடிவில் தேதியை சொல்றேன். அதற்குள் பணம் தயார் பண்ணு. அவளுக்கு வேறு வழியில்லை. அவள் தன்னுடைய நகைகளை அடமானம் வைத்தாள். மாமியாரிடம் சில பொய்களை சொன்னாள். ஒரு தோழிக்கு அவசரம், சில நாட்களில் திருப்பித் தருவேன். அவள் உள்ளத்தில் வெட்கமும் பயமும் கலந்தன. அவள் விக்னேஷிடம் எதையும் சொல்ல முடியவில்லை. அவன் கண்களில் பாசம், ஆனால் அவள் கண்களில் குற்ற உணர்ச்சி. ஒரு மாலை அவள் தனியாக மழையில் நின்றாள். வெளியில் இருள் சூழ்ந்திருந்தது. அவளது மனம் சிதறிக் கிடந்தது. என்ன செய்வேன் நான்? நான் தவறு செய்துவிட்டேன். ஆனால் அந்த பிழை இப்போது உயிரை வாங்குகிறது. அடுத்த நாள் அவனிடமிருந்து ஒரு கால் வந்தது.
அனிதா, இரண்டு நாட்கள் பிறகு மாலை ஆறு மணிக்கு பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகே சந்திப்போம். அங்கு பணம் கொண்டு வா. உன்னுடைய அமைதி அதில்தான் இருக்குது. அவள் நடுங்கும் குரலில் சரி என்றாள். அந்த ஒரு வார்த்தையைச் சொல்லிய போது அவளது இதயம் துடித்தது. அவள் அறைக்குள் அமர்ந்தாள். போனை கையில் பிடித்துக்கொண்டே மெதுவாகச் சொன்னாள். அரவிந்த், நீ இன்னும் என்னை துரத்துகிறாய். அவள் அந்த இரவில் கண்ணீர் விட்டபடி உறங்கிவிட்டாள். ஆனால் அவளுக்குத் தெரியவில்லை, அவளது வாழ்க்கை இன்னும் ஒரு திருப்பத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. அத்தியாயம் மூன்று. மாதம் முடிவடையும் நாட்கள். மழைக்காலம் தொடங்கியிருந்தது. கிராமம் முழுவதும் ஈரமான மண் வாசனை. ஆனால் அனிதாவுக்கு அந்த மண் வாசனை அமைதியை அளிக்கவில்லை. அவளது உள்ளம் தினந்தோறும் அழுத்தத்தால் நெருங்கிக் கொண்டிருந்தது. அவள் நிதானமாக பணத்தை ஏற்பாடு செய்து முடித்திருந்தாள். அவளுடைய கைப்பை உள்ளே சீராக அடுக்கப்பட்ட நோட்டுகள், அவள் வாழ்க்கையின் அமைதிக்கான விலை. அவள் கண்ணாடியில் தன்னை பார்த்தாள். கண்கள் கீழே கருவளையம், முகத்தில் கலக்கம். இது நானா என்று தன்னை கேட்டுக்கொண்டாள். அவள் பழைய அனிதா இல்லை. இப்போது அவள் ஒரு ரகசியத்தின் கைதி. அன்றைய காலை விக்னேஷ் வழக்கம்போல் மகிழ்ச்சியாக வீட்டை விட்டு புறப்பட்டான். மாலைக்கு சீக்கிரம் வாரேன், நாம வெளியில் போகலாம் என்றான். அவள் புன்னகையுடன் சரி என்றாள். அந்த சிரிப்பு போலியானது. அவள் மனதில் ஒரே சிந்தனை, இன்று அந்த விஷயம் முடிந்துவிடட்டும். விக்னேஷ் கிளம்பியதும் அவள் கதவை பூட்டினாள். அவளது கைப்பையில் பணம், மனதில் பயம், இதயத்தில் ஒரு குற்ற உணர்ச்சி. அவள் காரை ஓட்டிக்கொண்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் நோக்கி புறப்பட்டாள். மழை சாரல் பெய்து கொண்டிருந்தது. ரேடியோவில் ஒரு காதல் பாடல் ஒலித்தது. ஆனால் அந்த இசை அவளுக்கு நஞ்சாக இருந்தது. அவள் ரேடியோவை அணைத்துவிட்டு நிமிர்ந்து சுவாசித்தாள். அதே நேரம் அரவிந்த் நகரத்தில் இருந்தான். அவன் தன்னுடைய காஃபி கப் அருகில் வைத்துக்கொண்டு அவளது மெசேஜை பார்த்தான். நான் பணம் தயார் பண்ணிட்டேன். இன்று மாலை ஆறு மணிக்கு பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகே வருகிறேன். அவன் சிரித்தான். நீயும் உன் வாழ்க்கையையும் எவ்வளவு எளிதாக முடிகிறதுன்னு பாரு, அனிதா. அவன் தன்னுடைய காரின் சாவியை எடுத்தான். போனையை பாக்கெட்டில் வைத்து சாலையில் புறப்பட்டான். அந்த மழைநீர் சாலையில் விழுந்து சிறு சிறு துளிகள் கண்ணாடியில் மின்னின. அவன் கண்ணாடியை துடைத்தபடி மனதில் பல நினைவுகள். அவளோடு நடந்த கடைசி வாக்குவாதம், அவள் சொன்ன துரோகம், அவனது வலி. இன்று அவளுக்கு உண்மையான பயம் என்ன என்பதைக் காட்டப் போகிறேன் என்று தன்னுள் சொன்னான். மாலை ஆறு மணி நெருங்கியது. பஸ் ஸ்டாண்ட் அருகே மழை நின்றுவிட்டது. அனிதா கார் நிறுத்தி நெருங்கிய இடத்தில் காத்திருந்தாள். அவள் போனில் அவனுக்கு மெசேஜ் அனுப்பினாள்.
நான் வந்துவிட்டேன். சில நிமிடங்கள் கழித்து பதில் வந்தது. நானும் வர்றேன். ஐந்து நிமிஷம் அவள் இதயம் துடித்தது. அவள் சுற்றிலும் பார்த்தாள். யாரும் அவளை கவனிக்கவில்லை. ஆனால் அவளுக்கு உலகமே அவளை பார்த்துக் கொண்டிருப்பது போல இருந்தது. அந்த நேரத்தில் சாலையின் கடைசியில் ஒரு காரின் விளக்கு மின்னியது. அவளது மூச்சு நின்றது. அவன் காரிலிருந்து இறங்கி வந்தான். அரவிந்தின் முகம் கடுமையாக இருந்தது. ஆனால் அந்த முகத்தின் ஆழத்தில் ஏதோ சோர்வு. அவன் மெதுவாக அவளிடம் வந்தான். அனிதா, நீ பணம் கொண்டு வந்தாயா? அவள் கைகளை நடுங்க வைத்தபடி பையை நீட்டினாள். இதோ, எல்லாமே இங்கே. அவன் பையைத் திறந்து பார்த்தான். அவள் முகத்தை நோக்கி, நீ இவ்வளவு எளிதாக இதைச் செய்ததா? அவளது கண்களில் கண்ணீர். நான் எதையும் செய்ய விரும்பவில்லை. நீ கேட்டாய், நான் கொடுத்தேன். இதை முடித்துவிடு, தயவு செய்து. அவன் ஒரு நொடி அமைதியாக இருந்தான். பின் மெதுவாக புன்னகைத்தான். இது முடிவல்ல அனிதா. இதுதான் ஆரம்பம். அவள் அதிர்ச்சியடைந்தாள். என்ன அர்த்தம்? அவன் பையை மூடினான். நாளைக்கு நான் உன்னை மீண்டும் பார்க்கிறேன். அப்போது சொல்கிறேன். அவளுக்குத் தெரியவில்லை. அவன் உண்மையிலேயே அந்த நாளைக் காணப்போவதில்லை. அந்த இரவு அரவிந்த் புறப்பட்டான். மழை அதிகரித்தது. சாலை இருண்டது. அவன் காரில் காற்றில் பனித்துளிகள் பறந்தன. அவன் சிந்தனையில் மூழ்கினான். அவள் முகம், அவளது கண்ணீர், அவனது பழி. அவன் ஸ்டீரிங் மீது கைகள் சற்றே தளர்ந்தது. அவனது கண்கள் ஒரு நொடி மூடியது. அந்த நொடியில்தான் ஒரு லாரி எதிரே மின்னல் வேகத்தில் வந்தது. அரவிந்த் என்று யாரோ கத்துவதைப் போல அவன் கேட்டு விழித்தான். ஆனால் தாமதமாகிவிட்டது. ஒரு பெரிய சத்தம். கண்ணாடி நொறுங்கியது, கார் புரண்டது, மழைத் துளிகள் அவன் முகத்தில் சிதறின. சில நொடிகளில் எல்லாம் அமைதி. மழை மட்டும் விழுந்தது. சாலையின் நடுவில் அந்த கார் புகை போல் எழுந்தது. அடுத்த நாள் காலை செய்தித்தாள் தலைப்பு: நகரை நோக்கிச் சென்ற இளம் நபர் சாலை விபத்தில் உயிரிழந்தார். பெயர் அரவிந்த். அந்த செய்தி கிராமத்துக்கு வந்தது. விக்னேஷ் மெல்ல செய்தியை படித்தான். அரவிந்த், என் நண்பன். அவனது முகம் கலங்கியது. அவள் அருகில் நின்றிருந்தாள். அவள் முகத்தில் கண்ணீர் வழிந்தது. ஆனால் அந்த கண்ணீர் சோகத்திற்காக அல்ல, அது நிம்மதிக்காக. அவள் உள்ளத்தில் ஒரு குரல். இது முடிந்தது. இனி நான் தப்பித்து விட்டேன். அவள் ஜன்னல் வழியே வெளியே பார்த்தாள். மழை நின்றது. வானம் தெளிந்தது. அவளது முகத்தில் மெதுவான புன்னகை. அந்த புன்னகை ஒரு சோகத்தின் முடிவல்ல. அது ஒரு தப்பித்த நிம்மதியின் ஆரம்பம்.